ஹாய் உறவுகளே, வணக்கம். ஜஸ்ட் மிஸ் 2K பிரீதாவோட யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் எனது அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால ரொம்ப குண்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுல, பட் இருந்தாலும் நான் குண்டு பொண்ணு தான், குண்டாக தான் இருப்பேன். கொஞ்சம் கேமராவை நகட்டி வச்சுப்போம். கம்மல் போட்டுக்கட்டா? அசிங்கமாக இருக்குல்ல, கம்மல் போட்டுக்கிறேன். நல்லா இருக்குல்ல? இந்த வீடியோ எதற்கான வீடியோ, எதற்கான வீடியோ என்று பார்த்தீர்கள் என்றால், நம்ம ஊருக்குள்ள பொருளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்யா இப்படி பண்றீங்க? இல்லை எனக்கு தான் இப்படி வந்து வாப்பியலா? என் வாய்ஸ் கேட்குதா என்னன்னு தெரில. ஏன்னா எல்லாமே மயான அமைதியாக இருக்கா. நான் சவுண்டாக பேசினேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தூங்கிட்டு இருக்க எல்லாரும் எந்திரிச்சு வந்துருவாங்க. ஏன்னா நைட் நேரம் தான் நான் வீடியோ எடுப்பேன்றது உங்களுக்கே தெரியும்ல. நைட் ஆயிடுச்சு, மணி 12 ஆக போகுது. நைட் நேரத்தில் மட்டும்தான் நான் வீடியோ எடுப்பேன், ஏன்னா இப்போ தான் எனக்கு டைம் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ எதுக்கான வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே உடனே என் அக்கௌண்ட்டில் 3000 ரூபாய் ஏறுதான். கொடுமை கொடுமை கொடுமை. எப்படிங்க என் வீடியோ பார்த்தோன்னே என் அக்கௌண்ட்டில் எனக்கு 3000 ரூபாய் ஏறும்? இன்கம் பேஜுக்கெலாம் இன்னும் நாங்கள் எலிஜிபிள் ஆகலைங்க. அந்த அளவுக்கு இன்னும் எனக்கு ஃபாலோவர்ஸும் வரல, அந்த அளவுக்கு இன்னும் எனக்கு சப்ஸ்கிரைபர் வரல, அந்த அளவுக்கு இன்னும் எனக்கு வந்து எந்த ஒரு எலிஜிபிள் க்ரைட்டீரியாஸ் எதுவுமே இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. உடனே என் வீடியோவை பார்த்தோம்னா என் அக்கௌண்ட்டில் 3000 ரூபா ஆகுது ஏறுதான், அதனால வந்து என் வீடியோவை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாதான், ஊருக்குள்ளே இருக்கவங்க யாரும் பார்க்கக்கூடாதான் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் வந்து கொட்டு வச்சு தான் சாட்டலை. அந்த மாதிரி எங்கள் ஊருக்காரக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஊரில் இருக்கேன்னு நினைக்கல, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம ஊருக்காரப்புல கொஞ்சம் ஏதோ பேசுது அப்படி சொல்லிட்டு நிறைய நல்லுள்ளங்கள் வந்து இருக்காங்க. நம்ம ஊருக்காரப்புலப்பா நல்லா நீ பேசுறியப்பா அப்படி சொல்லிட்டு பேசலை, எனக்கு அதை ஒரு ஆனந்தமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஜீவனங்களும் இருக்காங்க பார்த்தீங்களா? ஏ வீடியோ பார்த்தோன்னே எனக்கு 3000 ரூபாய் ஏறுது, இந்த வீடியோவை பார்க்காதீங்க அப்படின்றாங்க. எனக்கு கோவம் வருது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த மனசு இருக்குல்ல, ஆல்ரெடி அது புண்பட்டு நொந்து போய் மன அமைதிக்காக தான் இதை போட்டிருக்கு. இதுக்கு மேலேயும் மறுபடியும் மறுபடியும் எனக்கு கோவப்படுத்தி கோவத்தை தூண்டி ஏன் ஏன் அப்ப நான் இருக்கு துன்பத்தில் ஏயா இப்படி எனக்குன்னு வந்து வாய்ப்பீங்களா கொடுமைப்படுத்துறீங்க. என் வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படிங்க எனக்கு 3000 ரூபாய் ஏறும் ஏறும் அமௌண்ட்டுன்னு ஏறும். ஆனால் இப்போ அதுக்கான எலிஜிபிள் க்ரிட்டீரியாவில் நான் இல்லை. 3000 ரூபாய் ஏறிச்சு அப்படின்னா நான் எதுக்கு மாங்கு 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 மாங்குன்னு காலையில் வெளில நான் எந்திரிச்சு வேலைக்கு போகணும்? நான் வீட்லேயே ஜம்முன்னு நானும் காரு, பங்களா, வீடு எல்லாம் வாங்கி போட்டு சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டு தானே? எல்லாத்தையும் வாங்கி போட்டு நானே நிம்மதியாக இருக்கலாம். எதுக்கு காலங்காத்தால வெள்ளனா 8 மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பணும்? 7 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி 8 மணிக்கு வேலைக்கு அங்கே போய் இருந்து சாயங்காலம் 8:30 வரைக்கும் அங்கே இருந்து வீட்டுக்கு வர மணி 10 மணி ஆகி போயிடுது. எதுக்கு போகணும் எனக்கு தெரில. அந்த மாதிரி 3000 ரூபாய் ஏறிச்சுன்னா நான் எதுக்கு ஏன் நான் வேலைக்கு போகணும்? ஏன் இப்படி ஊருக்குள்ளே இப்படி பொருளை கிளப்புறீங்க? உங்களால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா வீடியோ தள்ளி விட்டுட்டு போங்க. எனக்கு கோவம் தான் வருது. பட் இருந்தாலும் நான் என்னோட நல்லுள்ளங்கள் வந்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்களா, அதுக்கே வந்து எனக்கு மனமார்ந்த நன்றி. உங்கள் ஆதரவு வந்து எனக்கு தொடர்ந்து தாருங்கள். இப்படியே தொடர்ச்சி உங்களோட ஆதரவு வேணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஓகே, போய் தூங்குங்க. அப்புறம் நம்ம வீடியோ வந்து முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. போயிட்டு வரட்டா. உங்கள் மாமா முகம் தூங்க போகுது, தூக்கம் வருது. தூங்குங்க. பாய் பாய் பாய்.